அனைவரின் மனதையும் நெகிழ வைத்த முஸ்லிம் தம்பதியினருடன் முன்மாதிரியான திருமணம். பொதுவாகவே உலகெங்கும் பல்வேறுபட்ட திருமணங்கள் பல்வேறு வகையில் பல்வேறு இடங்களில் நடைபெறுகின்றது. தங்களுடைய திருமண நிகழ்வை ஆடம்பரமான முறையிலும் எல்லோரும் வியக்கக்கூடிய வகையிலும் தான் நடாத்த வேண்டும் என்று அனைத்து தம்பதியினரும் ஆசைப்படுவார்கள். அனைத்து உறவினர்களும் அவ்வாறு தான் ஆசைப்படுகின்றார்கள். ஆனால் அவ்வாறு இல்லாமல் முஸ்லிம் தம்பதியினர் தங்களுடைய திருமண நிகழ்வை அனைவரும் நெகிழ்ச்சி அடையும் விதமாக ஒரு செயலை செய்து தங்களுடைய திருமண நிகழ்வை நடாத்தி இருக்கின்றார்கள். இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் பரவி வருகின்ற நிலையில் அவர்களுடைய மனதிற்கும் அவர்களுடைய நல்ல எண்ணத்திற்கும் பலரும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றார்கள். முஸ்லிம் தம்பதியினர் தங்களுடைய திருமணங்களை ஆடம்பரம் இல்லாமல் கைவிடப்பட்ட பிள்ளைகள் இருக்கின்ற சிறுவர் இல்லத்தில் நடாத்தி இருக்கின்றார்கள். தங்களுடைய திருமணத்தை சிறப்பாக அங்கு இருக்கின்ற பிள்ளைகளுக்கு பரிசுகளையும் வழங்கி அவர்களுடைய ஆசீர்வாதங்களுடன் அவர்களை சுற்றி அவர்களை மகிழ்விக்கும் விதமாகவும் தங்களுடைய திருமணத்தை நடாத்தி இருக்கின்றார்கள். இந்த செயலானது அனைவரின் மனதையும் நெகிழ்ச்சியடைய வைத்திருக்கின்ற நிலையில் இந்த தம்பதியினர் குறித்து தெரிய வருகையில் அக்குரணியை சேர்ந்த பஸ்லான் ஏ காதர் என்பவருக்கும் சகோதரி அப்ரா அக்ரம் என்ற பெண்ணுக்குமே இந்த திருமண நிகழ்வு ஏற்பாடு செய்து சிறுவர் இல்லத்தில் நடாத்தப்பட்டிருக்கின்றது. இவர்கள் ஏற்கனவே தங்களுடைய திருமணத்தை இவ்வாறு பெற்றோர்களினால் கைவிடப்பட்ட சிறுவர் இல்லத்தில் நடாத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டதாகவும் அதன் பின்னதாக ஒரு சிறுவர்கள் வசிக்கின்ற அந்த சிறுவர் இல்லத்தில் அனுமதி எடுத்த பின்னதாகவே அங்கு சென்று அவர்கள் தங்களுடைய திருமண நிகழ்வை ஏற்பாடு செய்து கொண்டாடி இருக்கின்றதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த திருமணம் ஹெம்மாத கமல் தாருல் கசநாத் சிறுவர் பராமரிப்பு இல்லத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளதாகவும் மேலும் அவர்கள் அந்த சிறுவர் இல்லத்திற்கு பொறுப்பான தலைவரிடம் அனுமதியை பெற்ற பின்னதாகவே இந்த திருமண நிகழ்வை ஏற்பாடு செய்து அங்கு கொண்டாடி இருக்கின்றதாகவும் தெரியப்படுத்தியுள்ளார்கள். ஆதரவற்றோர்களை அரவணைத்த இந்த திருமண நிகழ்வானது அனைவரினாலும் பேசக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்ற நிலையில் இலங்கையில் ஒரு வாலிபர் இவ்வாறான நடவடிக்கை எடுத்து தன்னுடைய திருமணத்தை மற்றவர்களுக்கு முன்மாதிரியாகவும் உதாரணமாகவும் எடுத்துக்காட்டிய இந்த இளைஞருக்கும் அந்த தம்பதியினர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்ற நிலையில், ஆனால் இன்றைய காலகட்டத்தில் புகழுக்காகவும் வீண் விரய செலவுகளை ஏற்பாடு செய்து ஆடம்பரமான முறையில் தங்களுடைய திருமண நிகழ்வுகளை கொண்டாடி வருகின்றார்கள். அவ்வாறுபட்ட திருமண நிகழ்வுகள் இடம்பெறுகின்ற இடத்தில் இலங்கையை சேர்ந்த இந்த தம்பதியினர் வித்தியாசமான முறையில் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தக்கூடும் வகையிலே இந்த திருமண நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த திருமண நிகழ்வு குறித்து அந்த தம்பதியினர் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட விடயம் என்னவென்றால், நம் சமூகம் அதிகமாக பசியில்லாத இடத்தில் தான் உணவை வழங்குகின்றது. பசியில் இருப்பவர்களுக்கென்று தேடி சென்று உணவுகளை வழங்குபவர்கள் அதிகமாக குறைவாகவே இருக்கின்றார்கள். ஆனால் அவ்வாறு இல்லாமல் உங்களுடைய நல்ல நிகழ்வுகளை இவ்வாறு பெற்றோர்களினால் கைவிடப்பட்ட சிறுவர்கள் இல்லத்தில் அல்லாது முதியோர் இல்லம் அவ்வாறான இடங்களுக்கு சென்று உங்களுடைய திருமண நிகழ்வுகளோ அல்லது ஒவ்வொரு நிகழ்வுகளையோ கொண்டாடிவிட்ட பின்னதாக அவர்களுக்கு சிறிய பரிசுகளையும் வழங்கி அவர்களுக்கு உண்பதற்கு உணவுகளையும் வழங்கினால் சிறப்பாக இருக்கும் என்றும் கூறியுள்ளார்கள். அவர்கள் இந்த செயலை எண்ணி தாங்கள் மகிழ்ச்சி அடைவதாகவும் தங்களுக்கு புதிய உறவுகள் கிடைத்துள்ளதாகவும் தங்களுடைய திருமண நிகழ்வில் தாங்கள் அந்த சிறுவர்களுக்கு பரிசளித்த போது அவர்களுடைய முகத்தில் இருந்த புன்னகையானது எங்களை மகிழ்ச்சி அடைய வைத்துள்ளதாகவும் தங்களுக்கு வீட்டிலேயே இந்த திருமண நிகழ்வை ஏற்பாடு செய்து நடாத்தினால் எப்படி இருக்கும் என்று எண்ணினார்களோ அவ்வாறு எங்களுடைய திருமணத்தில் வீட்டிலேயே கொண்டாடப்பட்டது போன்ற உணர்வு இருந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். இவ்வாறான இடத்தில் எங்களுடைய திருமணம் நடைபெற்றது என்பது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு என்றும் நம்முடைய வீட்டில் இடம்பெறும் வைபவங்களில் உறவுக்காகவும் அன்புக்காகவும் ஏங்குகின்ற முதியவர்களை இணைப்பது எங்களுக்கு கிடைக்கும் பாக்கியம் என்றும் அவர்கள் இதன் மூலம் சந்தோஷம் அடைந்தால் எங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்றும் அவர்கள் கூறியுள்ளார்கள். இறைவன் எங்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் ஏற்றுக்கொள்வானாக என்றும் அவர்கள் சமூக வலைதளங்களில் ஊடாக மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளார்கள். எனினும் இதற்கு எங்களுடைய உறவினர்களும் அந்த சிறுவர் இல்லத்திற்கு வருகை தந்து அவர்களுக்கு சிறு சிறு பொருட்களை வழங்குவதற்கு உதவியதாகவும், அது மட்டுமல்லாது எங்களுடைய உறவினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்துதான் இந்த ஏற்பாடை செய்துள்ளதாகவும் அங்கே இருப்பவர்களுக்கான உணவுகளை தாங்களே தயாரித்து கொடுப்பதற்கு முன் வந்துள்ளதாகவும் அந்த தம்பதியினர் கூறியுள்ளார்கள். எனினும் இங்கு இடம்பெற்ற திருமண நிகழ்வானது எந்த விதமான குறையும் இன்றி அவர்களுடைய சந்தோஷத்தில் இடம்பெற்றது என்று எண்ணும் பொழுது தங்களுக்கு மனம் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும், எனினும் இவ்வாறு நாங்கள் ஆதரவற்ற இடங்களில் எங்களுடைய திருமண நிகழ்வு அல்லது ஒவ்வொரு நிகழ்வுகளையோ கொண்டாடும் பொழுது எங்களுக்கு எங்களை அறியாமலே ஒரு சந்தோஷம் வருவதாகவும் மற்றவர்களுடைய புன்னகையில் எங்களுடைய சந்தோஷம் இருப்பதை உணர்வதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். தங்களுடைய சொந்த வீட்டில் திருமணம் நடந்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்குமோ அந்த சந்தோஷத்தினை தாங்கள் பெற்றுள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இந்த திருமண வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்த இந்த முஸ்லிம் தம்பதியினருக்கு பல தரப்பினரும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றார்கள். எனினும் இலங்கையில் இந்த தம்பதியினருடைய செயலானது அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைத்துள்ள நிலையில் பல தரப்பிலும் இருந்து இவர் இவர்களுடைய செயலுக்கு நன்றிகளையும் தெரிவித்து வருகின்றார்கள்.